கடவுளுடைய கிருபையை அனுக்கிரகத்தை பெற்ற மக்கள் என்று சொல்லி நாங்கள் அநேகரை பார்த்து கொண்டு வருகின்றோம். காரணம் என்னவென்று சொன்னால், அதே நிலைமையில தான் நாமும் இருக்கிறோம். நமக்கு தேவனுடைய அனுக்கிரகம் வேண்டும். Whenever we look unto the Lord, that's what we are expecting him to be, இல்லையா? அவரை ஒரு அனுக்கிரகத்தின் தேவனாக நாங்கள் காண விரும்புகிறோம். அவரிடத்தில் நாங்கள் எதிர்பார்க்கின்றோம், ஆண்டவரே உங்கள் மூலமாகவே எங்களுக்கு எல்லாம் கைகூடி வரட்டும் ஐயா. ஏனென்றால் நாங்களாக எதையாவது செய்கின்ற பொழுது ராஜா அது ஒருவேளை ஆசீர்வாதமாயிராது. ஆனால் நீங்கள் கொடுக்கிற பொழுது அதை நாங்கள் பெற்றுக்கொள்வோமானால் நிச்சயமாக ஆசீர்வாதமாக இருக்கும். ஆகவே இன்றைக்கு நாங்கள் பார்க்க போற ஒரு கதாபாத்திரம் Judah. சோ Judah என்ற அந்த மனிதனை பற்றி நாம் கேள்விப்பட்டிருக்கின்றோம், எவ்வளவு அறிந்தும் கூட இருந்திருக்கிறோம். ஆனால் அதை இன்னும் நாங்கள் விளக்கமாக வேதத்திலே பார்க்கின்ற பொழுது நான் விசுவாசிக்கின்றேன், அதன் மூலமாக சில ஆசீர்வாதங்களை நாம் பெறக்கூடியதாக இருக்கும். Can you remember we have been looking at Joseph, we have been looking at Benjamin, and like that it's going to be Judah this time, because they were all the people of God, and also especially these three people are the sons of Jacob, யாக்கோபினுடைய புத்திரர். ஏன் இந்த Judah வை பற்றி நாம் பார்க்க போகிறோம்? முதலாவதாக வெளிப்படுத்தின விசேஷம் 5ஆம் அதிகாரம் 5ஆம் வசனத்தை நாம் பார்ப்போம். Revelation chapter 5 verse 5, a beautiful verse. ஒரு Judah வை பற்றி நாம் சிந்திக்கிற பொழுதெல்லாம் இந்த காரியத்தை நாம் பார்க்கிறது மிகவும் நல்லது. ஏனென்றால் இது Judah வை பற்றிய ஒரு நல்ல செய்தியை நமக்கு எடுத்து காட்டுகின்றது. எடுத்தவர்கள் சத்தமாக தெளிவாக வாசிங்கள் பார்ப்போம். Those who have taken, please read it loud and clear, please. Thank you, Father. நன்றி.
மூப்பர்களில் ஒருவன் என்னை நோக்கி, நீ அழ வேண்டாம்.
ம் ம்
இதோ, Judah கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புஸ்தகத்தைத் திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளையும் உடைக்கவும்
ம் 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 ஜெயம் கொண்டிருக்கிறார். ஆமென். ஹalleluya. ரைட். ஓகே, சோ அழ வேண்டாம், இதோ Judah கோத்திரத்து சிங்கமும் தாவீதின் வேருமானவர் புத்தகத்தை திறக்கவும் அதன் ஏழு முத்திரைகளை உடைக்கவும் ஜெயம் கொண்டிருக்கிறார் என்றான் என்று சொல்லி நாங்கள் பார்க்கின்றோம். So here somebody who is crying. ஒரு மனிதன் weeping. Who do you think that is? யார் இந்த மனிதன்? அழுது கொண்டிருக்கிற மனிதன் யார்? ஆம்பளை லேசில் அழமாட்டாங்க, நம்ம அழுகிறான் இல்லையா? ரைட். ஸோ அவ்வளவுக்கு வேதனை அவனுக்கு. ஐயோ, ஒரு பெரிய ஒரு காரியத்தை இந்த இடத்துல செய்யப்பட வேண்டி இருக்கிறது, அதை செய்ய முடியாது, அதை செய்யறதுக்கு ஒருத்தருமே இல்லையே என்று சொல்லி அவன் கலங்கி கொண்டிருக்கிறான் சொல்லி நாங்கள் பார்க்கிறோம். முதலாம் வசனத்தில் பார்த்தீங்கன்னு சொன்னால், அங்கே உள்ளும் புறமும் எழுதப்பட்டு ஏழு முத்திரைகளால் முத்திரிக்கப்பட்டது ஒரு புஸ்தகம்.
சிங்காசனத்தில் மேல் வீற்றிருக்கிறவருடைய வலது கரத்திலே கண்டேன். ஆனால் அது சீல் பண்ணப்பட்டிருந்தது, முத்திரிக்கப்பட்டிருந்தது. அதை யார் உடைப்பார் என்று சொல்லி தெரியாதபடிக்கு இந்த மனிதன் கலங்கி தவித்தானாம். யார் இந்த மனிதன்? Who is this man who was crying? It was அப்ப யோவான் என்ற பக்தன், யோவான் என்ற சீஷன் பத்மு தீவிலே அவனுடைய தரிசனம் தான் இங்க எழுதப்பட்டிருக்கலையே, அவனை கொண்டுதான் தேவன் இந்த தரிசனங்களை எழுதி கொண்டிருக்கிறார். வெளிப்படுத்தின விசேஷத்தை யோவானை கொண்டுதான் எழுதுகிறார். அப்பாகவே அவர் அழுகிறாராம். அப்ப அழுகிற பொழுது அங்க அவருக்கு ஒரு நல்ல செய்தி வருகிறது. மகனே, நீ அழாதே, அதை திறக்கிறதுக்கு நிச்சயமா ஒருவர் இருக்கிறார். அவர் Judah கோத்திரத்து சிங்கம், தாவீதின் வேர். அது மாத்திரமல்ல, அவர் ஜெயம் கொள்ளுகிற ஒருவராயிருக்கிறார், ஜெயம் கொண்டிருக்கிற ஒருவராயிருக்கிறார். Is a triumphant one, the victorious one, right? So சில நேரங்கள் நம்முடைய வாழ்க்கையில் அப்படித்தான் இல்லையா? சில காரியங்கள், ஆண்டவர் செய்கிற காரியங்கள் எங்களுக்கு விளங்கிக் கொள்ள முடியாத பொழுது, என்ன நடக்குதுன்னே தெரியாம இருக்கிற பொழுது, இதுக்கு யார் விடை கொடுப்பார், இந்த பிரச்சனைக்கு யார் தீர்வு என்று தெரியாம நாங்க அழுது புலம்புகிற பொழுது ஆண்டவர் நமக்கு சொல்கிறார், அழ வேண்டாம், அழ வேண்டாம் மகனே மகளே, ஏனென்றால் இதோ Judah கோத்திரத்து சிங்கம் உனக்கு இருக்கின்றார். அவர் உனக்கு ஜெயபலமானவர், அவர் வெற்றியை கொடுப்பார். இன்னைக்கு பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு பெரிய நிச்சயத்தை பாருங்க, தேவனுடைய பிள்ளைகளுக்கு இருக்கிற ஒரு ஆசீர்வாதமான செய்தியை பாருங்க. நமக்கு ஒரு தேவன் உண்டு, அவர் ஜெயபலமானவர், ஜெயம் கொடுக்கிறவர், ஜெயம் கொண்டிருக்கிற தேவனா இருக்கிறார். அவர் யார்? Judah கோத்திரத்து சிங்கம். ஆகவே அவரால் முடியாத காரியம் ஒன்றுமே இல்லை. அந்த Judah கோத்திரத்து சிங்கம் யார் அவர்? Who is that? The tribe of Judah, the lion of the tribe of Judah, இல்லையா? Lion of the tribe of Judah, Judah கோத்திரத்து சிங்கம் யார் அவர்? மறுபடியும் நிறைய பேருக்கு தெரியல. சொல்லுங்களேன் சத்தமா, வாயை திறந்து சொன்னாதான் அவர் உங்களுக்கு ஆசீர்வாதமா இருப்பார். சொல்லுங்க பாப்போம், யாரது? சில பேர் யோசிக்கிறாங்க, இன்னும் அது வேற யாருமா இருக்குமோ, வேற யாருமா இருக்கும்னு யோசிச்சு கொண்டு இருக்கிறாங்க. சந்தேகமே இல்லை, அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து தான். தாவீதின் வேருமானவர். அது யாரு? அதுவும் இயேசு கிறிஸ்து தான். சரியா? அப்ப ஆகவே அவர் ஜெயம் கொண்டிருக்கிற தேவனாக நமக்கு காணப்படுகிறபடினாலே நாம் அழ வேண்டியதில்லை. எந்த ஒரு காரியத்துக்கும், எந்த ஒரு பிரச்சனைக்கும். ஒருவேளை ஒரு மோமெண்டரியாக எஸ் you will be weeping, அது யாரும் தடுக்க முடியாது இல்லையா? அது மனித சுபாவம். ஆகவே அதிலே நாம வாழ்ந்திருக்க வேண்டிய அவசியம் இல்லை. வாழ்க்கை முழுக்க கண்ணீர் தான் brother. No no don't say like that. அது உங்களோட சாய்ஸ், அப்படி நீங்க விரும்புறபடினால அப்படி நடக்குதே ஒழிய, ஆனா ஆண்டவரை பொறுத்தவரையில அவர் கண்ணீரை துடைக்கிற தேவனாயிருக்கிறார். அழுகிற வாழ்க்கை அவருக்கு ஏற்ற வாழ்க்கை அல்ல. அதாவது நாம சில நேரங்களில அப்படித்தான் தூண்டப்படுவோம், அப்படித்தான் சோதிக்கப்படுவோம். Because the evil one, the Satan will tell you, see your position. என்றால் அவனுக்கு எவ்வளவுக்கு நாம் அழுகிறோமோ, எவ்வளவுக்கு வேதனையில வாடி வதங்குகிறோமோ, அவ்வளவுக்கு அவனுக்கு சந்தோஷம். ஆனா எப்ப இல்லைன்னா ஏன் அழ வேண்டும்? என்னுடைய ஆண்டவர் எனக்கு துணையா இருக்கிற பொழுது அவர் எல்லாவற்றையும் பார்த்துக் கொள்வார், அவர் துணை செய்வார். அதாவது சில நேரங்களில் நம்முடைய இழப்பை யோசிச்சு பார்க்கும்போது இந்த இழப்பையெல்லாம் யார் எனக்கு திருப்பி தருவாருன்னு சொல்லி நம்ம யோசிப்போம் இல்லையா? ஆண்டவர் இயேசு மறுபடியுமாக அதை திருப்பி தர வல்லவராக இருக்கிறாரா என்று நாம கேட்போம். ஒருவேளை உண்மைதான், சில இழந்து போன காரியங்களை நாம் அப்படியே பெற்றுக்கொள்ள முடியாதுதான். ஆனா அதை நிச்சயமாக அந்த நிலைமை நடுவிலேயும் நமக்கு அதை விட சிறப்பான ஒருவர் இருக்கிறார் என்று நாம எண்ண ஆரம்பிப்போம் என்று சொன்னால், ரைட்? அதாவது நம்ம இழந்து போகிற காரியங்கள் என்னவா இருக்கும்? இந்த உலகத்தின் காரியங்களாகத்தான் இருக்கும் இல்லையா? அதை விட சிறப்பானவர் எனக்கு இருக்கின்றார், அதை விட சிறப்பானதை கொடுக்க எனக்கு என் தேவன் இருக்கிறார் என்று சொல்லி நாங்கள் அவரை நாம் ஏற்றுக்கொள்கிற பொழுது அவர் மூலமாக எனக்கு சமாதானமும், அவர் மூலமாக எனக்கு நிறைவும் சந்தோஷமும் பரிபூர்ணமும் எல்லாம் கிடைக்கும். ஆனால் அந்த விசுவாசம் நமக்கு வர வேண்டும். அது கஷ்டம், ஆனால் அதை நாம கற்றுக்கொண்டு விட்டோம் என்று சொன்னால் நிச்சயமாக அவர் மூலமாக நாம் ஆறுதல் அடையலாம், அவர் மூலமாக நாம் முன்னோக்கி போகலாம். நிச்சயமாக வாழ்க்கை நமக்கு பெரிய அளவிலே அங்கே மாற்றப்பட்டு வித்தியாசமான முறையிலே நல்ல ஒரு வாழ்க்கை கொடுக்கப்படும் நமக்கு. இந்த உலகத்திலே நாம் இழந்து போன காரியங்களை நிமித்தமாக நாங்கள் என்றென்றுமாக மரணம் வரைக்கும் நாம் அப்படி இருக்க வேண்டிய அவசியம் இல்லை. நாம் இன்னொரு புதிய அத்தியாயத்துக்குள்ளே நாம் பிரவேசிக்க முடியும். நம்முடைய வாழ்க்கையில இன்னும் ஒரு புதிய அத்தியாயத்தை நாம் திறந்து அதிலே நாம் கலிகூர்ந்து முன்னோக்கி போக முடியும். ஆகவே அதை நாம் விசுவாசிக்க வேண்டும். அதை நிமித்தமாக தேவனை நாம் நோக்கி பார்க்க வேண்டும். நிச்சயமாக அப்படிப்பட்ட ஒரு வாழ்க்கையை நமக்கு தர தேவன் வல்லவராக இருக்கின்றார். சரி, இரண்டாவதாக இந்த காரியத்தில் நாம் பார்க்கிற காரியம் என்னன்னு சொன்னால், இந்த Judah கோத்திரத்து சிங்கம் என்று சொல்லப்பட்டது. Right? The lion of the tribe of Judah, right? Okay. இந்த Judah கோத்திரத்து சிங்கம் யாருன்னு பார்த்தோம். அது ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து என்று சொல்லி நாங்கள் பார்த்தோம். ஏன் அவர் Judah கோத்திரத்து சிங்கம்? ஏனென்றால் Judah கோத்திரத்திலே வந்து பிறந்த படினாலே தான். அப்ப Judah கோத்திரத்தில் அவர் பிறக்க வேண்டும் என்று அது அவருடைய திட்டமாக இருந்தது. ஆதி முதலாகவே அவருடைய திட்டம். அதனால தான் அவர் ஆபிரகாமை அழைத்தார். ஆபிரகாமுக்கு பிறகு ஈசாக்கு, ஈசாக்குக்கு பிறகு யாக்கோபு, யாக்கோபுக்கு பிறகு பிறந்த 12 பிள்ளைகளிலே ஒருத்தன் தான் Judah. அப்ப ஆண்டவருடைய திட்டம் என்ன? இந்த உலகத்திலே ஆண்டவர் இயேசு கிறிஸ்து வந்து பிறப்பதற்கு நான் ஒரு சந்ததியை தெரிந்து கொள்ள வேண்டும், அது Judah கோத்திரம். ஆகவே அந்த கோத்திரத்திலே அவர் வந்து பிறந்தார் என்பதாக நாம் பார்க்கிறோம்.
அப்ப இப்ப நமக்கு ஒரு வருகிற ஒரு அருமையான காரியம் என்னன்னு சொன்னால், ஓகே, அவர் வந்து பிறந்தது Judah கோத்திரத்திலே, ஆனால் இன்றைக்கு நான் அந்த கோத்திரத்திலே எனக்கும் பங்குண்டு, எனக்கும் ஆசீர்வாதம் உண்டு. ஒருவேளை சரீர பிரகாரமாக அல்ல, ஆனால் ஆவி பிரகாரமான ஆசீர்வாதங்கள் நமக்கு உண்டு. நாங்கள் யூதர்கள் அல்ல, இல்லையா? நாங்கள் புறஜாதிகள். ஆனால் யூதர்களுக்கு என்ன விதமான ஆசீர்வாதம் ஆண்டவராகிய இயேசு கிறிஸ்து கூட வந்ததோ, அது புறஜாதிகளாகிய உலகத்தில் இருக்கிற மற்ற எல்லா ஜாதிகளுக்கும் உரிய ஆசீர்வாதமாகத்தான் காணப்படுகிறது. ஆகவே அவர்கள் எந்த அளவுக்கு அந்த ஆசீர்வாதத்தை உரிமை பாராட்டுகிறார்களோ அதே மாதிரி நாமும் உரிமை பாராட்ட முடியும்.